அவங்க பிரபு குடும்பத்திலிருந்து வந்தவங்க. யாரு? ஜென்னி. இவர் வந்து காமாசோமான்னு சாதாரண ஒரு வக்கீல் குடும்பத்திலிருந்து வந்தவர். கடைசியில் பார்த்தா இவங்களை வந்து இவர் வரக்கூடிய கம்யூனிஸ்ட் இதில் வந்து நாடு கடத்துறாங்க. நாடு கடத்தும் போது இவரை ஜெயிலில் அடைக்கிறாங்க. அதே மாதிரி இந்த பொண்ணையும் ஜெயிலில் அடைக்கிறாங்க. அரே ஜென்னி அடைக்கிறாங்க. ஜென்னிக்கு 5-6 குழந்தைங்க. ஜெயிலில் அடைச்சு அவங்க மேலே விபச்சார வழக்கு வேற போடுறாங்க. அதுலெல்லாம் இந்த அம்மா மீண்டு வர்றாங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு சாப்பாட்டுக்கு வழி இல்லை. ஒவ்வொரு குழந்தையா செத்துட்டு இருக்கு. கடைசியாக ஒரு குழந்தை இந்த அம்மாவுக்கு பால் குடிக்கிறதுக்கு மார்பை தேடுது. பால் குடிக்குது, பால் வரல. ஏன்னா இந்த அம்மா சாப்பிட்டு 4 நாள் ஆச்சு, பால் வரல. அதுவும் சைரோகத்தில் 2வது நாள் செத்து போகுது குழந்தை. செத்த பின்னாடி மார்க்ஸுடைய நண்பர் எங்கெல்ஸ் கிட்ட இருந்து ஒரு கடிதம் வருது. என்ன கடிதம்? எங்கெல்ஸ் தான் மாசம் மாசம் அவருக்கு வந்து உதவித்தொகை கொடுத்து காப்பாத்திட்டு இருந்தார். அந்த சமயம் அந்த கடிதம் வரும்போது இவருடைய வீட்டில் இருந்த பொருள் எல்லாம் வெளியே எடுத்து போட்டான் வீட்டுக்காரன். ஏன்னா 4 மாசம் வாடகை பாக்கி. இந்த பொருள்கள்ல 4 நல்ல பொருள்களை எல்லாம் கடன்காரன் தூக்கிட்டு போயிட்டான். இவரோட கோட் உட்பட எல்லாம் தூக்கிட்டு போயிட்டான். வேண்டாத பொருள் நாளோட ரோட்ல கிடக்கிறாரு. அந்த நேரம் இவருக்கு ஒரு லெட்டர் வருது. அந்த கடிதத்துல எங்கெல்ஸுடைய மனைவி இறந்ததா தந்தியது. எங்கெல்ஸ் ரொம்ப நெருக்கமான நண்பர், இவருக்கு உதவி பண்றவர். அப்படிப்பட்டவருடைய மனைவி இவர் மேல ரொம்ப பாசம் வச்சவங்க. அவங்க இறந்ததை செய்தி பார்த்துட்டு மனைவி இறந்ததுக்கு என்னுடைய ஆழ்ந்த வருத்தங்கள் அப்படின்னு ஒரு வரி மட்டும் எடுத்துட்டு, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, ஒரு 50 ரூபிள் அனுப்பி வைக்கவும்னு கடிதம் எழுதுறார். எங்கெல்ஸ் பெரிய தொழிலதிபர், அவர்கிட்ட போகுது அந்த கடிதம். பார்க்கிறாரு, அட பாவி, என் ஒய்ஃப் உன்னை எவ்வளோ, என்னோட மனைவி உன்னை எவ்வளவெல்லாம் பார்த்துருப்பா, என்னை விட அதிகமாக உனக்கு வந்து உதவி செய்யு, உதவி செய்யுன்னு சொன்னவ அவதானே, அப்படிப்பட்டவ இறந்த செய்தியை நான் சொல்கிறேன், கொஞ்சம் கூட அந்த உணர்ச்சி கூட இல்லாமல் வருத்தங்கள்னு ஒத்த வார்த்தை போட்டுட்டு கடைசியாக வந்து 50 ரூபிள் அனுப்பி வைக்கணும்னு போடுறியே, நீ எல்லாம் மனுஷனா? என் மனைவியை விட, என் மனைவி இறப்பை விட 50 ரூபிள் தான் உனக்கு முக்கியமாக போச்சான்னு எங்கெல்ஸுக்கு ஒரு மாதம் கழிச்சு கடிதம் எழுதுறாரு. அந்த கடிதம் எழுதும்போது இந்த கடிதத்தை கார்ல் மார்க்ஸ் வாங்கலை, கார்ல் மார்க்ஸோட ஒய்ஃப் ஜென்னி வாங்குறாங்க. ஜென்னி வாங்கணும்னா பதறி போகிறாங்க. அவங்க எழுதுறாங்க கடிதம் யாருக்கு? கார்ல் மார்க்ஸ்க்கு, இது எங்கெல்ஸுக்கு எழுதுறாங்க. என்னன்னு எழுதுறாங்க தெரியுமா? ஐயா எங்கெல்ஸ், உங்களுக்கு தெரியுமா நாங்கள் எந்த நிலைமையில் இருந்தோம் தெரியுமா? உங்களுடைய தந்தி வரும்போது நாங்கள் வீதியில் கிடந்தோம். என்னுடைய 2.5 வயது குழந்தை மரணத்தை தழுவி இருந்தது. ஒரு வாரம் முன்புதான் அதற்கு மூத்த குழந்தை இறந்திருந்தது. கடன்காரன் அத்தனை பொருட்களையும் அள்ளி சென்று விட்டான். வீட்டு வாடகை இல்லாமல் பொருட்களை ரோட்டில் எறிந்திருந்தார்கள். அந்த நேரத்தில் தான் உங்கள் தந்தி வந்தது. எப்படிப்பட்ட மகான் மார்க்ஸ்! அவரை இந்த உலகம்தான் அறிந்து கொள்ள தயங்குகிறது, புரிந்து கொள்ள மறுக்கிறது. நீங்களுமா எங்கெல்ஸ் அப்படின்னு கேட்டு யார் எழுதுனது? மார்க்ஸுடைய மனைவி ஜென்னி எழுதுனாங்க. அவ்வளவு வறுமை, தம் புள்ள சாகிறத விட, தம் மார்புல பால் இல்லாத விட, தன்னுடைய வயிற்றுல கொலப்பட்டினி கிடக்கிறத விட கொடுமையான விஷயம். டேய் மார்க்ஸ், நீ எல்லாம் எனக்கு புருஷனா, நீ செத்து ஒளியடா, நீ எதுக்குடா இருக்கிற அப்படின்னு திட்ட வேண்டிய பொம்பளை திட்டலைங்க. எப்படி வாழ்ந்திருக்காங்க பாருங்க. எப்பேற்பட்ட மகாத்மியம் உள்ளவர், எப்பேற்பட்ட உன்னதமான தத்துவ ஞானி மார்க்ஸ், என்னுடைய கணவர் மார்க்ஸ். அவரை மற்றவங்க தான் புரிஞ்சுக்கல, நீங்களுமா புரிஞ்சுக்கல எங்கல்ஸ்ன்னு எழுதுனாங்க. அதுக்கப்புறம் எங்கல்ஸ் வந்து கடைசி வரைக்கும், கார்ல் மார்க்ஸ் சாகிற வரைக்கும் மாதம் மாதம் அந்த 500 ரூபிள் வந்து தொடர்ந்து அனுப்பிச்சிட்டு இருந்தாங்க. நான் தவறாக புரிஞ்சுக்கிட்டேன். ஒரு கணவன் மனைவி எப்படி வாழணும், எவ்வளவு வறுமை இருக்கட்டும், எவ்வளவு கொடுமை இருக்கு. நான் சொன்னேன்ல ரேஷன் அரிசி சாப்பிட்டேன்னு. இப்போ நான் இந்து பத்திரிகையிலிருந்து வெளியே வந்தேன். வெளியே வரும்போது ரிசைன் பண்ணிட்டு வந்தேன். பல காரணம். வெளியே வரும்போது நடிகர் சிவகுமார் எனக்கு ரொம்ப நெருக்கம், நட்பானவர். ஃபோனில் பேசுகிறார், வேலாயுதம் இந்த நேரத்தில் வேலையை விடுறீங்களே தப்பு, எப்படியும் அட்ஜஸ்ட் பண்ணி பத்திரிகையில் இருங்க, எவ்வளோ பெரிய பத்திரிகைன்னு. கிடையாதுங்க, எனக்கு சுயமரியாதை விட்டுட்டெல்லாம் அங்கே வாழ முடியாது, சுயமரியாதை இழந்து நான் அங்கே இருக்க மாட்டேன், நான் ரிசைன் பண்ணியாச்சு அப்படின்னு சொல்கிறேன். சரி, உங்களோட மனசுக்கு சரி. நான் அடுத்தது கேட்குறாரு, அப்போ அடுத்த ஐடியா என்ன வச்சிருக்க, இப்போவே நீ வந்து பொண்டாட்டி பிள்ளைகள் நம்பி இருந்தீங்கன்னா என்ன ஆகும்னு கேட்டார். நான் சொன்னேன், சார் ஹிந்து, கல்கி, குமுதம் என்னென்ன பத்திரிகையிலேயே இருந்திருக்கேன். இந்த சம்பளத்தையெல்லாம் பார்த்து நான் என் பொண்டாட்டி கல்யாணம் பண்ணல, என் குழந்தைகளை பெற்றுக்கல. நான் வரும்போது என் குழந்தைகளை பெற்றிருக்கும் போது நான் வாங்கின சாப்பாடு வந்து அரிசி வந்து விலை 3 ரூபா. ஒரு அரிசி வாங்குறதுக்கு நான் வந்து ரேஷன் கார்டுக்கு பக்கத்து வீட்டில் கடன் வாங்கிட்டு இருந்தேன். ஆனால் இன்றைக்கு அரிசி வந்து இலவசமாக போட்டுட்டு இருக்காங்க. கஞ்சி காய்ச்சி குடிச்சு பொழைச்சிக்குவேன் போங்க அப்படின்னு சொன்னேன். அவர் அதுக்கு மேலே என்னுடைய தன்னம்பிக்கை சோதிக்க விரும்பல, பண்ணுப்பா அப்படின்னாரு. பண்ணிட்டு வந்தேன். இன்னைக்கு வாழ்கிறோம். நம்பிக்கைங்க. கணவன் மனைவி யாராக இருந்தாலும் நம்பிக்கை வேணும். அந்த இளம் தம்பதிகளை பேரண்ட்ஸ், மாமியார் மாமனார் அப்பா அம்மா அவங்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக அவங்கள வாழ விடுங்க. அவங்களுக்கு என்னென்ன வசதி வேணுமோ அதை செஞ்சு கொடுங்க. அவங்க என்ன பெரிய வசதி கேட்க போகிறாங்க, அதுகளை அப்படி ரெக்கை கட்டி பறக்கிற மாதிரி விடுங்க. அது கோயில்களுக்கு போகணுமா போகட்டும், டூர் போகணுமா போகட்டும், அதுகளுக்கு என்ன சக்தி இருக்கோ அது போய் விளையாடட்டும். அதோடைய வயசு 40 வயசு வரைக்கும் தாங்க வாழ முடியும். அதில் 23 25 வயசு வரைக்கும் படி படி செட்டில் ஆகுன்னு பறிச்சுக்கிறீங்க, சம்பாதி சம்பாதின்னு 32 வயசு வரைக்கும் படிச்சுக்கிறீங்க. ஒரு 10 வருஷம் அந்த குழந்தைங்க சந்தோஷமா இருக்கட்டும். பேரண்ட்ஸ் எல்லாம் முதியோர் இல்லத்துக்கு போகிறாங்கிறாங்க. அதெல்லாம் முதியோர் இல்லத்துக்கு போகிறதுக்கு காரணமெல்லாம் பசங்க பிள்ளைங்க எக்காரணம் கிடையாதுங்க. நீங்கள் தான் அதுகளோட புத்தக பைய வந்து சோமோ சோமோ சம்பாதி சம்பாதி சம்பாதின்னு சம்பாதிக்கிற புத்தியவே அதுகளுக்கு கூட்டி கடைசியில் கொண்டுட்டு போய் எங்கேயோ ஃபாரின்ல தள்ளிட்டீங்க, வெளி மாநிலத்தில் தள்ளிட்டீங்க. இன்னைக்கு அது கஞ்சி ஊற்ற முடியாமல் காசை மட்டும் அனுப்புது. நீங்கள் முதியோர் இல்லத்தில் உட்காந்துருக்கீங்க. இதில் வந்து யாரையுமே நான் தப்பு சொல்ல மாட்டேன். எல்லா ஜீவராசிகளும் குடும்பமா இருக்கிறது இல்லை. அதாவது உலகத்தில் படைக்கப்பட்ட ஒவ்வொரு ஜீவராசிகளும் இனவிருத்திக்காக மட்டும்தான் போகுது. சாப்பிடுது, உடலுறவு இருக்கு, போகுது, அதோட முடிச்சிருது. அதுக்கப்புறம் கூட்டம் கூட்டமாக யாரும் வாழ்றதில்லை. ஒரே ஒரு மிருகம் யானை மட்டும்தான் கூட்டம் கூட்டமாக வாழுது. அது மட்டும்தான் குடும்பம்ங்கிற ஒரு விஷயத்தை சொல்லி கொடுத்துருக்கு. அதுக்கு அடுத்தது மனுஷன். மனுஷன் மட்டும்தான் கமிட்மெண்ட்டோட வாழ்றான். IAS.